அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. இந்த பழத்தை வாங்கி கோவில்ல, அதாவது அம்மன் கோவிலில் கொடுத்தால் உங்கள் தரித்திரம் அறவே நீங்கும். எந்த நேரத்தில் கொடுக்கணும், எத்தனை பழங்களை கொடுக்கணும், என்ன பழம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, தீய செய்வினை பாதிப்புகள், எதிரி தொல்லைன்னு, தொழில் முன்னேற்றம் இல்லை, இப்படி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற முறையான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க வாங்க வேண்டிய பழம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், சுத்தமான எலுமிச்சம்பழம், கரும்புள்ளிகள் இல்லாமல் இருக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தை 11 பழங்கள் வாங்கணும். எப்போ கொண்டு போய் கோவிலில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கால நேரம். தினமுமே ராகு கால நேரம் வரும். அந்த ராகு கால நேரத்தில் கொண்டுட்டு போய் அம்பாள் ஆலயத்தில் கொடுக்கணும். முடிஞ்சா அதை மாலையாக கட்டி கொண்டு போய் நீங்கள் அம்பாளுடைய கழுத்தில் அணிவித்து மனதாரை, வீட்டுக்கு பக்கத்தில் எந்த அம்மன் கோயில் இருந்தாலும் சரி, அந்த அம்மனுக்கு அந்த எலுமிச்சம்பழ மாலையை வாங்கி நீங்கள் சாற்றி உங்கள் பிரச்சனையெல்லாம் சொன்னீங்கன்னா தலைக்கு மேலே இருக்கிற பிரச்சனையும் நிச்சயமாக சரியாகும். அதை மாதிரி உங்கள் பணத்தட்டுப்பாடு நிச்சயமாக சரியாகும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். இந்த எளிமையான சூட்சம் பரிகாரத்தை நீங்கள் எந்த நாள்லனாலும் செய்யலாம். குறிப்பாக செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அந்த ராகு கால நேரத்தில் செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்பு. மற்றபடி எல்லா நாட்களையும் செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு ராகு கால நேரம் தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.